ஆண்டவர். இந்த எனக்கு ஆவியானவர் சொல்றதுக்கு உணர்த்துறாரு. நாங்க எப்போதுமே தூங்குவோம். நைட்டு தூங்கும்போது ஜன்னல் கதவெல்லாம் அடைச்சி வச்சுட்டு தான் நாங்க தூங்குவோம். அப்ப நேத்து நைட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, ஜன்னல் திறந்துருச்சு, ஜன்னல் லைட்டா திறந்துருந்துச்சு. அப்ப எங்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, ஒரு ஆபத்து வர இருக்கு, ஜன்னலை பூட்டிக்கோன்னாரு. நான் படுத்துட்டு கணவர்கிட்ட சொன்னேன், அப்ப அந்த ஜன்னலை அடைச்சிருங்கன்னு சொன்னேன். கணவர் ஜன்னலை அடைச்சிட்டு நாங்க என்ன செஞ்சிட்டோம், படுத்துக்கிட்டோம். காலையில எந்திரிக்கிறோம். விடிய காலையில எந்திரிச்சு வீட்டு வாசல் படியில போறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு சர்ப்பம் செத்து கிடக்கிறது, வாசப்படியில செத்து கிடக்கிறது. அது வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தூரம் தான், வரணும்னா வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம். அந்த சர்ப்பத்துக்கு வீட்டுக்குள்ள அந்த நாட்கள் ஜன்னல் திறந்து போட்டிருந்தால் அந்த சர்ப்பம் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதை பார்த்தால் விஷப்பாம்பு போல இருந்துச்சு. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் எவ்வளவு அன்பானவர் பார்த்தீங்களா? நைட்டு குடும்ப ஜெபம் பண்ணி கர்த்தரை துதித்து பாடினதுனால அது வீட்டுக்குள்ள வராதபடிக்கு தேவன் பாதுகாத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எச்சரிப்பு கொடுத்தார். இந்த நாட்கள் கர்த்தர் அநேகருக்கு எச்சரிப்பு கொடுத்தார். இதை செய், இதை செய்யாதன்னு சொல்லி கர்த்தர் எச்சரிப்பு கொடுக்கிறார். நம்ம அதன்படி கேட்டு நடக்கும் பொழுது வருகிற ஆபத்துக்களுக்கு தேவன் நம்மளை தப்பித்துக் கொள்ள வல்லவராய் இருக்கிறார். அந்த சர்ப்பம் செத்து கிடந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, செத்து கிடந்துச்சு. அதுதான் பிளஸ் பாயிண்ட். யார் கொன்னது? செத்து எறும்பரிச்சு கிடக்குது. யார் கொன்னது? யூதா கோத்திரத்து சிங்கம், பிசாசின் தலையை நசுக்கிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். சர்ப்பத்தை, சர்ப்பத்தின் கிரியைகளுக்கு பொல்லாத அது வஞ்சிக்கிற ஒரு ஆவி, இதுகளுக்கெல்லாம் விலக்கி காக்கிறதுக்கு நமக்கு வேண்டுகிறது துதி மட்டும்தான். துதி இல்லைன்னா மேற்கொண்டுருவோம், மேற்கொண்டுருவோம். கர்த்தர் சொல்றாரு, அந்த எரிகோ கோட்டை கட்டோடு விழுறதுக்கு காரணம் என்னன்னா துதிச்சாங்க, ஒரு மனமா துதிச்சாங்க. துதி துதிக்க சொன்னார் ஆண்டவர், துதிச்சாங்க, எரிகோ கோட்டை விழுந்தது. உங்களுக்கு விரோதமாய் சத்ரு எவ்வளவு பெரிய திட்டம் தீட்டி கோட்டையே அவன் கட்டியிருக்கலாம். துதிங்க, உட்டைய போகிறது. உங்களுடைய துதியினால் எரிகோ கோட்டை விழும். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். பெர்க்மான் ஐயா பாடியிருக்கிறார், துதி எடுங்க, சாத்தான் எப்படி ஓடுறான் மட்டும் பாருங்களேன். துதிக்கும் தாவீதுக்கோ கவலையே இல்லை, கவலை இல்லாம இருந்தாரு. துதிக்கும் நமக்கும் கவலை இல்லாத வாழ்க்கை வாழலாம். துதிக்க சொல்றார் ஆண்டவர். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இரவும் பகலும் ஓயாமல் அவரை துதிங்க. துதிக்க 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 சாத்தான் துண்டை காணும், துணியை காணும், ஓடுறதை பார்ப்போம், கண்கூடாவே பார்ப்போம். எத்தனை அவமானங்கள், எத்தனை பிசாசினால் எங்களுக்கு வருகிற நிந்தைகள். அது ஊழியத்துல இருக்கிறோமா, பல நிந்தனைகள், பல காரியங்கள், சோர்ந்து போகத்தக்க பலவீனப்படுத்துகிற கிரியைகள் கூட எங்களுக்கு போராடுது. துதிக்கிறோம், துதிக்க துதிக்க துதிக்க.